Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இனியா வந்து ரொம்பவே தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. ஏன்னா இனியா வந்து அஃபெக்ஷன் ஆச்சு, லவ் பண்ணாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இனியாவால் இப்போ நம்ம செல்வி வந்து அந்த வீட்டு பக்கமே திரும்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லி அனுப்பியிருப்பாங்க. இப்போ என்னுமே தெரியாத அப்பாவியாக இருக்கிறது வந்து நம்ம செல்வி தான். செல்வி வந்து இனிமே அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இங்கே இனியாவால் தான் அவங்களுக்கு வந்ததே. நம்ம பாக்கியாவும் நம்ம செல்வியும் எவ்வளோ க்ளோஸாக இருந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி பழகுனாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை ரொம்பவே தப்பாக அமைச்சு கொடுத்தது இந்த ஈஸ்வரி வந்து நிறையவே கேவலமாக பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவையுமே திட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இங்கே இனியா தான். இனியா வந்து இப்படி ஒரு தப்பை பண்ணாமல் இருந்திருந்தா நம்ம பாக்கியாவும் செல்வியும் எப்பவும் ஒன்றாவே இருந்திருப்பாங்க. நம்ம செல்வியும் சரி அந்த வீட்டுக்கு எப்போவுமே நன்றி துரோகம் பண்ணக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் ஆகாஷ் கிட்டேயுமே நிறைய டைம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்பாவியான நம்ம செல்விக்கு பெரிய தண்டனைனே சொல்லலாம். ஏன்னா நம்ம செல்வி வந்து பாக்கியா மேலேயும் சரி அந்த குடும்பத்து மேலேயும் சரி ரொம்பவே பாசமும் அக்கறையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே இப்போ பொய்யா போன மாதிரியும் இப்போ செல்வி வந்து பணத்துக்காக தான் இப்போ அவங்க பையனுக்கு சொல்லி கொடுத்து இனியாவை லவ் பண்ண வச்சதாகவும் இங்கே ஈஸ்வரி வந்து கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து நம்ம செல்விக்கு எந்த ஒரு உடன்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஈஸ்வரி வந்து பாக்கியாவையும் செல்வியையும் தான் தப்பாக பேசுகிறாங்க. இங்கே இனியா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் பேசி ஆகாஷ் கூட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எப்படி சம்மதம் வாங்குறது, இவங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே, ஆகாஷ் ஒரு வேளை பணக்காரனாக இருந்திருந்தா கூட ஓரளவுக்கு ஓகே சொல்லியிருப்பாங்களோ என்னவோ, ஆனால் இப்போ அவன் ரொம்பவே ஏழையாக இருக்கிறதுனால யாருமே ஒத்துக்க மாட்டாங்க போல், எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் காரணம், இனியாவை வந்து நீ சரியாக வளர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து பாக்கியாவை பயங்கரமாக திட்டுவாங்க. ஆனால் அதே கேள்வியை இங்கே பாக்கியா வந்து ஈஸ்வரியை நெத்தி அடி அடித்த மாதிரி கேட்கணும். எப்படின்னா இப்போ நம்ம பாக்கியா தான் வீட்டவே கவனிச்சுக்கிறாங்க. வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை என்ன வேணும் அப்படின்றத பார்த்து பார்த்து செஞ்சு சாப்பாடு செய்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. நைட் ஃபுல்லாக தூங்காமல் ஒர்க் பார்க்குறாங்க. காலையிலேயே சமைச்சு முடிச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கவனிச்சுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிட்டு அங்கே உள்ள வேலையெல்லாம் செஞ்சுட்டு திரும்பவும் நைட்டுக்கும் வந்து சமைக்கிறாங்க. வீட்டில் உள்ள மொத்த வேலையுமே செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாரையுமே ரொம்பவே நல்லபடியாக கவனிச்சிக்கிறாங்க. அப்படி இருந்தும் நம்ம ஈஸ்வரிக்கு வந்து மனசே ஆத்துறதில்ல. இப்போ வந்து ஈஸ்வரி தான் வீட்டில் இருக்காங்க. வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத எங்கள் ஈஸ்வரி தானே கவனிச்சுக்கணும். வீட்டில் மற்ற வேலை என்ன இருக்குது அவங்களுக்கு? சும்மா உட்காந்து சாப்பிட்டு படுத்து தூங்குற வேலை தானே. இப்போ பாக்கியாவுக்கு வந்து நிறையவே வேலை இருக்குது. அவங்க வேலை வேலைன்னு ஓடிடுறாங்க.
இனியா வந்து நல்ல விதமாக வளர்றதுல இங்கே ஈஸ்வரிக்குமே பங்கு இருக்குது. இங்கே நம்ம பாக்கியா வந்து ஈஸ்வரியை பயங்கரமாக வெளுத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம இந்த பாக்கியா வந்து ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே, இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இனியா வந்து ஆகாஷை எப்படி லவ் பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பம் அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையுமே கெட்டு கிடக்கிறதுக்கு நீ மட்டும்தான் காரணம். ஏதோ செழியனோட வாழ்க்கை தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஏதோ அவன் பணக்கார வீட்டை பொண்ணை பார்த்து லவ் பண்ணான், லவ் பண்ணது தப்பு தான், ஆனால் நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி அவன் லவ் பண்ணியிருக்கான். அதே அமிர்தா இல்லாத நேரமாக பார்த்து அமிர்தாவுமே தப்பு தப்பாக பேசுகிறாங்க இங்கே ஈஸ்வரி. எங்கள் எழிலுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்க பாட்டி, அமிர்தாவை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, எதுக்காக நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு, இல்லை எழிலு, நீ சொல்கிறது கரெக்டு தான், அமிர்தா நல்ல பொண்ணு தான், ஆனால் நம்மளை மாதிரி அவள் ஸ்டேட்டஸில் ஒன்றும் சரிப்பாங்க இல்லையே. அதே சமயம் ஒரு குழந்தையோட தான் இந்த வீட்டுக்கு வந்தா, அப்படி ஒருத்தியை தானே நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அப்படி ஒரு வாழ்க்கைக்கு தானே உங்கள் அம்மா உனக்கு துணையாக நின்றா, இதுவும் ஒரு காரணம். இதனால தான் இனியாவுக்கு மனசு மாறி இருக்கணும், யாரை லவ் பண்ணாலையும் தன்னோட அம்மா சேர்த்து வச்சிருவா அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம் அவளுக்கு வந்திருக்கு. பாக்கியாவில் தான் இப்போ இனியாவோட வாழ்க்கையே கெட போகுது. இனியா இங்கே பாரு இனியா, நான் ஒரு டைம் இல்லை, 100 டைம் இல்லை, 1000 டைம் சொல்கிறேன், நீ மூச்சுக்கு 300 டைமு ஆகாஷ் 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 தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னாலுமே அது நடக்க போகிறதில்ல, அது நமக்கு செட்டும் ஆகாது. போயும் போயும் ஒரு வேலைக்காரி வீட்டு பையனை லவ் பண்ணியிருக்கே, உனக்கு கொஞ்சமாவது புத்தி அறிவு இருக்கா? நீ வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், ஒரு நல்ல வேலையில் போயிட்டு செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாப்பிள்ளைக்கு, ஒரு பெரிய இடத்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் எவ்வளோ ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாத்துலேயுமே மண்ணை வாரி போடுற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற. இந்த வீட்டில் உள்ள ஆம்பளை பசங்களை கூட நாங்கள் அசால்ட்டாக வளர்த்துட்டோம், ஆனால் நீ இருக்க பாரு, உன்னை வளர்க்குறதுக்குள்ளே போதும் போதும்னு இருந்தது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிரச்சனை கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்க. என்ன இனியா உன் மனசில் ஆம்பளைன்னு சொல்லிட்டு நினப்பா, அதுக்கு தான் இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கியா? போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, அங்கே இது பார்ட்டி போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுன்னு ஒவ்வொரு பிரச்சனையும் இழுத்துக்கிட்டு வர. ஏதோ அதுனா கூட பரவாயில்ல, இப்போ போயும் போயும் ஒரு வேலைக்காரி வீட்டு பையனை லவ் பண்ணிட்டு வந்திருக்கே, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பயங்கரமாக ஈஸ்வரி திட்டுறாங்க. பாக்கியா இப்போ வரைக்குமே ஒரு வார்த்தை கூட பேசாமே இருக்காங்க. அவங்களுக்கு நடந்தது வந்து ஒரு மாதிரி ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம்னே சொல்லலாம்.
எப்படி செல்வி வீட்டு பையன் இப்படி ஒரு துரோகத்தான் நம்ம வீட்டுக்கு பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிச்சுட்டு இருக்காங்களா என்னன்னே தெரியல. ஆனால் நம்ம பாக்கியா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே ஈஸ்வரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தரை ஒவ்வொருத்தராக குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியா கிட்ட தான் லாஸ்ட்டில் வந்து நிற்கிறாங்க. பாக்கியா, இப்போ நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவன் மனசில் இருக்கிற அந்த ஆகாஷ் பையனை அழிக்கணும், அவள் மனசில் அந்த ஆகாஷ் பையன் அடியோடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்க. இங்கே இனியா இருந்துட்டு, பாட்டி அது மட்டும் நடக்கவே நடக்காது பாட்டி, எனக்கு ஆகாஷை பிடிச்சிருக்கு, எனக்கு ஆகாஷ் தான் வேணும், இதெல்லாம் அஃபெக்ஷனால் வந்த லவ் இல்லை, உண்மையாகவே நான் மெச்சூரிட்டியாக தான் இருக்கேன், எனக்கு ஆகாஷை தான் பிடிச்சிருக்கு, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நான் அவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா பேசுனதுமே எங்கள் ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வருது. ஏ இனியா, என்ன பேசிக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுதா? போயும் போயும் ஒரு வேலைக்காரி வீட்டு பையனை லவ் பண்ணிட்டு இப்படியெல்லாம் பேச உனக்கு எப்படி தான் தைரியம் வருது? உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தது எங்கள் தப்பு, எல்லாத்துக்கும் இந்த பாக்கியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவே குத்தம் சொல்ல எங்கள் கோபி இருந்துட்டு, அம்மா எதுக்காகம்மா நீ பாக்கியாவே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? அவள் பாவம், அவள் என்ன பண்ணுவா? வீட்டில் உள்ள வேலையும் கவனிச்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு எங்கம்மா தூங்குறதுக்கு கூட டைம் இல்லை, அவ்வளவே குறை சொல்லிக்கிட்டே இருக்காதேம்மா, இதில் எனக்கும் தான் பங்கு இருக்குது, சொல்லப்போனால் நானும் தான் இனியாவை கவனிச்சிருக்கணும், ஏன் நீ என்னை மட்டும் திட்டல? சுயநலமாக யோசிக்காதம்மா, பாக்கியாவையும் திட்ட செய்யாதீங்க, இவ்வளோ இந்த இது வரைக்கும் பிரச்சனை ஏதோ நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை மட்டும் பார்ப்போம். இங்கே நம்ம கோபி போயிட்டு இனியா பக்கத்தில், இங்கே பாரு இனியம்மா, நான் சொல்கிறத கேளுமா, இந்த டேடி உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், அந்த ஆகாஷெல்லாம் வேண்டாம், அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா நீ இந்த வீட்டில் இருந்த மாதிரி வசதியாக உன்னால் இருக்க முடியாதுமா, அங்கே நீ குடிக்கிற ஒரு காஃபி கூட எப்படி என்ன சொல்கிறது, ஒரு காஃபி கூட சிங்கி அடிக்கணும், அப்படி ஒரு பையனை நீ செலக்ட் பண்ணிக்கிற, நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனால் ரொம்ப கஷ்டப்படணும், நீயும் அதுக்கப்புறமா இந்த செல்வி மாதிரி வீடு வீடாக போயிட்டு வீட்டை கழுவிட்டு தான் ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட முடியும், இந்த வாழ்க்கை உனக்கு தேவையாம்மா? வேணாம்மா, நான் சொல்கிறத கேளுமா, இந்த டேடி உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், ப்ளீஸ்டா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி சொல்ல, இங்கே இனியா இருந்துட்டு, இல்லை டேடி, நான் நிறைய டைம் யோசிச்சினேன், எனக்கு ஆகாஷ் தான் வேணும், ஆகாஷ் இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே கோபி இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, இத்தனை நாள் உனக்கு செல்லம் கொடுத்த மாதிரி இப்பயும் நான் செல்லம் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன், நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு உன் படிப்பு என்னமோ அது என்னமோ இரு நீ, சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி இது வரைக்கும் அவள் படித்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறம் அவள் படிக்க ஒன்றும் போக தேவையில்ல, வீட்டிலே இருக்கட்டும், கொஞ்ச நாள் ஒரு 2-3 மாதம் போகட்டும், அந்த ஆகாஷ் பையனை மறந்து தொலைக்கிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம நல்ல இடத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் இங்கே இனியாவுக்கு பகீர்னுது. ஐயோ நம்மளை ஆகாஷ்கிட்டேருந்து பிரிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா இங்கே இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீ எதுவுமே பேசாமல் பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க. எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், எல்லாமே உனக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கணும், அதனால தான் இப்படி பேய் முழி முழிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, அத்தை போதும் நிறுத்துங்க, இது வரைக்கும் நீங்கள் பேசுனதெல்லாம் போதும், என்னால் காது கொடுத்து கேட்க முடியல. நானே இந்த விஷயம் எப்படி என்ன ஏது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே, நம்ம வீட்டில் தான் நடந்திருக்கான்ட்டு ஒரு அதிர்ச்சியில் இருக்கேன். நீங்கள் மேலும் மேலும் பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. ஏ இனியா, உனக்கு நான் எத்தனையோ டைம் சொல்லியிருக்கேன் படிப்பில் மட்டும் உன் கவனத்தை செலுத்துன்னு சொல்லிட்டு, ஆனால் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கவன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பாவம் செல்வியுமே என்ன மாதிரி தான் அதிர்ச்சி அடைந்திருப்பா, அவளுக்குமே எந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டா. இப்போ உன்னால் அவளுக்கும் கெட்ட பேர். பாத்தியா உங்கள் பாட்டிய செல்வியை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்கன்னு, எல்லாமே உன்னால தான். நீ ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்துருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குமா? எல்லாருக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்ட நீ. இங்கே பார், இனி நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. ஆகாஷ் எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது இப்போதைக்கு, அதெல்லாம் நடக்கும் நடக்காது. ஃபஸ்ட்டு அந்த பையனை மறந்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இனியா இருந்துட்டு போயிட்டு ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. கதவை லாக் பண்ணிக்கிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. எல்லாருமே வந்து கதவை வந்து தட்டுறாங்க. இனியா கதவு ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் செழியன் வந்து கதவை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. எங்கள் இனியா இருந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் கூட உயிரோடு இருக்கக்கூடாது, நம்மளை கண்டிப்பாக ஆகாஷ் கூட ஒன்று சேர்த்து வைக்க மாட்டாங்க, ஆகாஷ் கூட வாழாத வாழ்க்கை நமக்கு தேவையே இல்லை, ஆகாஷை தவிர வேற ஒருத்தரை நம்ம மனசுக்குள்ளே நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அங்கே ஏதாச்சும் மாத்திரை இது இருக்கான்னு பார்க்குறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து போடுற நிறைய டேப்லெட் இருக்குது. மொத்த டேப்லெட்டையும் நிறைய வாரி வாரி வாயில் கொட்டிக்கிறாங்க. இங்கே செழியன் நம்ம எழில் எல்லாருமே டோரை வந்து உடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உடைக்கவே முடியல. இங்கே இனியா வந்து நிறைய டேப்லெட் சாப்பிட்டதுனால அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. லைட்டாக வாயிலுமே பிளட்டு வருது. உடனே இங்கே செழியனும் எழிலும் ஒரு வழியாக டோரை வந்து உடைச்சிடுறாங்க. இங்கே இனியா மயங்கி கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு சரி சரி உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், எல்லா பிரச்சனையும் அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக இங்கே இனியாவை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே அட்மிட் பண்ணதுமே எங்கள் டாக்டர் இருந்துட்டு அதாவது செக் பண்ணுறாங்க. இந்த நிறைய டேப்லெட் சாப்பிட்ருக்காங்க, கொஞ்சம் காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம், எல்லாமே அதுக்கப்புறம் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, நீங்கள் அந்த சாமியை தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க, இனியாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் டாக்டர் இருந்துட்டு இனியாவுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே டாக்டர் வந்து ரூம்லேருந்து வெளியே வந்ததுமே பாக்கியாவும் ஈஸ்வரி கோபி எல்லாருமே கேட்குறாங்க, இப்போ இனியா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக இங்கே இனியாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை இனியா வந்து உயிர் பிழைச்சி வந்துட்டாங்க அப்படின்னா இனியாவை வந்து ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.